Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அமெரிக்க வாழ் தமிழர் திரு தில்லை அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கிறேன்.
அமெரிக்க அதிபர் தேர்தல், ஆஹ் குடியரசுக் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக donald trump அவர்கள் இன்னும் சில வாரங்கள்ல அறிவிக்கப்பட இருந்தார். ஆனா அந்த நிலையில பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள், படுகாயமடைந்திருக்கிறார்கள் ஒரு சிலர். டொனால்ட் ட்ரம்பினுடைய காதை உரசிட்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு படங்கள்ல மட்டுமே பாக்குற காட்சி மாதிரி அது வந்தது. அந்த ஒப்பீடு ஒருவேளை தவறா இருக்கலாம், பட் ஆனா இப்படி நடந்துருமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்துறதா இருக்கு. ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல ஒருத்தர் வந்து குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர்னு அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். என்ன நடைபெறுகிறது? இந்த தாக்குதல் எதனால் நடைபெற்றது? அமெரிக்காவினுடைய இப்போதைய சூழ்நிலை என்ன? அந்த பிரச்சாரங்கள் எல்லாம் தொடர்தா?
ஆம், உண்மையிலேயே பார்த்தா வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுது இது. இது யாருக்குமே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை.
ம்.
ஏன்னா அமெரிக்கால உங்களுக்கு தெரியும் வந்து நீங்க ஒரு போயிட்டு ஒரு காய்கறி வாங்குற மாதிரி போய் துப்பாக்கி வாங்கிட்டு வரலாம்.
ம்.
நிறைய வழிகள்ல வந்து எந்தவித பேக்ரவுண்ட் செக்கும் இல்லாம துப்பாக்கி வாங்கலாம். அதுவும் பெரிய பெரிய ஏஆர் ஃபிஃப்டீன் மாதிரி ஆட்களை வாங்கலாம்.
ம்.
அந்த அந்த கண்ணோட்டத்துல பாக்குறப்ப ஒரு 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 அதிபர், முன்னாள் அதிபர், இப்போ வந்து அவர் வேட்பாளராக அறிவி இன்னைக்கு அறிவிக்கப்பட்டுட்டாரு. அவர் குடியரசு குடியரசு கட்சியினுடைய வேட்பாளராக அவரு இன்னைக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஓகே.
துணை வைஸ் பிரசிடென்ட், துணை அதிபரையும் இன்னைக்கு அவர் தேர்ந்தெடுத்துட்டார். ஸோ அவர் தான் நிற்க போறார். அப்ப பொதுவா வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு அதிபர் இல்லை துணை அதிபர் அவங்க வந்து போற இடமெல்லாம் வந்து இந்த சீக்ரெட் சர்வீஸ் உடைய பாதுகாப்பு இருக்கும். சீக்ரெட் சர்வீஸ்ங்கிறது அந்த வெறும் அந்த அதிபர்களை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு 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 படை அது.
ஓகே. ஓகே.
அவ்வளவு இருந்தும் வந்து இந்த ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே ரொம்ப கவலைக்குரிய விடயம். முதல்ல வந்து இந்த மாதிரி வன்முறைகள் ஒரு தலைவரை வந்து சுட சுட முயற்சி பண்ணியிருக்கிறதே வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம ட்ரம்ப் மேல நமக்கு பல மாற்று கருத்துக்கள் உண்டு, அவர் மேல சில கோபங்கள் உண்டு, வெறுப்புகளும் உண்டு இருக்கலாம். ஆனால் இது மாதிரி ஒரு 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 வேட்பாளரை சுட சுடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த அமெரிக்க பாலிசி, இந்த அமெரிக்க you know Congress வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது வந்து ஒரு உண்மையிலேயே கவலை மட்டுமில்ல, வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு ஒரு விடயம் தான் அது. அது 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 சுடப்பட்டவர் வந்து சுட்டவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இதுக்கு பின்னணியில என்ன இருக்குது, யாரு என்ன, நிறைய இந்த மாதிரி காசிப் நிறைய போயிட்டு இருக்குது. அதுக்குள்ள நான் போக ஏன்னா நமக்கு தெரியாது, தெரியாத நம்ம பேச முடியாது.
ம். ம்.
ஆனால் நான் ஏற்கனவே சொல்றது போல இது மாதிரி ஒரு நிலையை வந்து அமெரிக்கா முதல்லயே சந்திச்சிருக்குது. பல அதிபர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறாங்க. ஜேஎஃப்கே, லிங்கன்ல இருந்து தொடர்ந்து ரீகன் போன்றவங்களை வந்து சுட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு இந்த காலகட்டத்துல இது மாதிரி நடந்தது வந்து உண்மையிலேயே ஒரு ரொம்ப அதிர்ச்சிக்குள். அது எங்க எல்லாரையுமே எல்லா பகுதியிலையும் அது டெமோக்ராட்ஸ், ரிப்பப்ளிக்கன் ரெண்டு பக்கத்துலயும் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஒரு கவலையும் ஏற்படுத்தி இருக்குதுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஓகே, இப்ப ஆளும் தரப்பினுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு? இமீடியட்டா வேற என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க? ஏன்னா இதற்கு முன்பு சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் அதிபர்களா இருக்கும்போது இந்த தடவை தேர்தலின் போதே கொலை நடக்குது அப்படின்னா இது வந்து மல்டிபிள் லேயர் ஆஃப் கான்ஸ்பிரசிஸ வந்து உலாவ விடுது, தேர்தலில் வந்து இது தாக்கத்தை ஏற்படுத்துது. அது இந்தியர்களுக்கு அந்த சூழல் எப்படியானதா உருவாகுது?
இந்தியர்களுக்கு இதுல ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. எனக்கு சொல்ல போனா அமெரிக்காக்கே ஒரு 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 ஆபத்தான சூழ்நிலையை தான் உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். ஆஹ் நம்ம ஆளும் தரப்பு வந்து இதை வந்து எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க வன்மையா. எல்லாரும் ஒரு biden அதிபர் biden ல இருந்து எல்லாருமே வந்து இது ஒரு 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 வன்மையான க கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு தான் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுல வந்து கட்சி சாராம எல்லாருமே வந்து இது ஒரு இது கண்டிச்சிருக்கிறது தான் அது ஒரு நல்ல விடயம்.
ம்
இது ஆஹ் இந்திய இது இதனால வந்து ஒரு அதாவது ஏற்கனவே துப்பாக்கி சூடுகள்னால இந்த தொடர் துப்பாக்கி சூட்டுனால வந்து சாகிற மக்களுக்கு பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. குறிப்பா ஒரு சமூகத்துக்கு பாதிப்பு அப்படின்லாம் நம்ம இதுல எடுத்துக்க முடியாது.
Okay, right. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவினுடைய பிரதமர் modi யும் கூட இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தார். எலெக்ஷன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கும் பொழுது வன்முறை வந்து தீர்வாகாது அப்படின்னு. ஆனா இங்கே இன்னொரு ரூமர் என்ன கிளப்பி விடப்பட்டிருக்குன்னா, ராகுல் காந்தி வந்து பிரதமர் modi க்கு எதிராக நிறைய வெறுப்பையும் வன்மத்தையும் மக்கள் மத்தியில பேசியிருக்கிறார், அதனால பிரதமரின் உயிருக்கு இந்தியாவில் ஆபத்து இருக்கிறதுன்னு பாஜக தரப்புல பேச்சுக்கள் தொடங்கி இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது இங்கேயும் வந்து அந்த உடனே அது அந்த அந்த இன்சிடென்ட் அந்த நிகழ்வு நடந்த உடனேயே சில எக்ஸ்ட்ரீம் இந்த ரைட் விங் இருக்கிறாங்க, வலதுசாரி இருக்கிற மெஜாரி டெய்லர் அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் உமன் உடனே இது வந்து biden ஆர்டர் பண்ணி தான் அது சுட அவர் சுட்டிருக்கான் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி அந்த ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ள நம்ம அந்த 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 கான்ஸ்பிரசிக்குள்ள நம்ம போக போக வேணாம். இது நீங்க வன்முறை வந்து இப்ப அரசியல்ல வந்து வன்முறை கூடாதுன்னு சொன்னா அப்படின்னா எங்க பாலஸ்தீனத்துல என்ன நடக்குது, ஈழத்துல இன்னமும் வந்து வன்முறை வந்து அவங்க வேற விதமா தி திணிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இந்தியாவில வன்முறை இல்லையா? ஏன் இந்தியாவில வடநாட்டுல வந்து வட மாநிலங்கள் இப்ப சென்னையில நடந்திருக்குது ஒரு கொலை. ஸோ எல்லா வன்முறையும் நம்ம கண்டிக்கணும். வன் ஒரு இது வந்து பய ஒரு ட்ரம்ப்பை சுட்டது மட்டும் நம்ம கண்டிச்சுட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் உயிர்கள் அங்க வந்து பாலஸ்தீன உயிர்கள் வந்து போயிருக்குது.
ம்.
அதை அதை பத்தி யாருக்குமே கவலை இல்லை அவங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு வந்து வன்முறை வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மேல விழாம இருக்கணும், அதுதான் வந்து அவங்களுடைய கவலையை தவிர உலக மக்கள் அங்கங்கே நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் எல்லாம் கண்டி கண்டிச்சாகணும். இப்ப நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா modi, இது வந்து இது இது ஒரு அரசியல். இதெல்லாம் வந்து பாஜக, இது இது வலதுசாரி சிந்தனை அரசியல். இது இடதுசாரி ஆட்கள் இது செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து டெமோக்ராசி இதை செய்யல. அங்கேயும் வந்து காங்கிரஸோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை கம்யூனிஸ்டுகளோ அது செய்யல. ஆனா வலதுசாரி சிந்தனை வந்து எல்லாம் ஒன்னாவே தான் இருக்குது. trump, modi இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதிரி சிந்திக்கிறவங்க.
ம்.
உடனே இதை வந்து பயன்படுத்தி இதுல அரசியல் ஆதாயம் தேடலாம்னு முயற்சி பண்றாங்க.
ம்.
ஆனா இந்த நேரத்துல நாம எல்லாருமே வந்து இந்த மாதிரி வன்முறையை நம்ம கண்டி கண்டிக்கிறோம், அதோட நிறுத்திக்கணும். இதை விட்டுட்டு நம்ம வந்து வன் வன் வன்முறை trump எவ்வளவோ பேசியிருக்கிறாரு, வன்முறையை தூண்டுற மாதிரி எத்தனையோ முறை பேசியிருக்காரு.
ம்.
modi பேசலையா? எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. பாட்டம் லைன் வந்து இந்த மாதிரி ஒண்ணு நடந்தது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கரும்புள்ளி அப்படின்னு தான் சொல்லலாம் அவரை.
ரைட். இப்போ ஆஹ் பொதுமக்கள் பார்வையிலிருந்து அல்லது ஒரு விமர்சன பார்வையிலிருந்து ஒரு மனிதநேய கண்ணோட்டத்திலிருந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்ம தொடர்ச்சியா அதை கண்டிக்கிற விமர்சனம் பண்றோம். ஆனா இன்னொரு பக்கம் ஆஹ் உலக அளவில் இது பல சர்வேக்கள் வந்து சுட்டி காட்டுவது, பல நாடுகள் வந்து அரச பயங்கரவாதத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு ஒன் மேன் அட்டோக்ரசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, மொத்த ஸ்டேட்டையும் ஒரு ஒன் மேன் அட்டோக்ரசியை நோக்கி நகர்த்தி அது வந்து அரச பயங்கரவாதம் அதிகரிப்பதை சுட்டி காட்டுவது. இந்தியாவில் நடைபெற்ற சிஏஎன்ஆர்சி போராட்டத்திலிருந்து மணிப்பூர் போராட்டம் வரை, இஸ்ரேல் பாலஸ்தீன்ல நடக்கிற சிக்கல் இருந்து ரஷ்யா உக்ரைன் போராட்டத்திலிருந்து ஈழ பிரச்சனை வரைக்கும் பல இடங்கள்லையும் இந்த சிக்கலை பார்க்க முடியுது. இது எல்லாத்துலயுமே இந்தியாவும் ஒரு வகையில கனெக்டடாகவும் இருந்திருக்கிறது. கடந்த காலத்துல வந்து பாசிட்டிவாவும் சமீப காலத்துல வந்து விமர்சனத்துக்குள்ளாகின்ற வகையிலையும் நிறைய தொடர்புகள் இந்தியாவுக்கும் இந்த நிகழ்வுகளுக்கும் இருக்கிறது. ஆஹ் பன்னாட்டு உறவுகள், அதில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் முதல்ல நீங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உலகமே வந்து ஒரு ஆட்டோகிராட்டிக் அந்த அந்த கவர்னன்ஸ்க்கு தான் போயிட்டு இருக்கிறதுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்க சரியா சொன்னீங்க. அது அது இதில் இந்த மாதிரி சில நிகழ்வுகள் வந்து இந்த போலீஸ் கவர்னன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே இங்க இருக்கிற பாத்தீங்கன்னா ஒரு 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 மாணவர்கள் போராட்டத்துக்கு வந்து அப்படியே ஒரு போருக்கு போற மாதிரி அந்த மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டு கையில ஆட்டோமேட்டிக் ரைஃபிளை வச்சுக்கிட்டு கிரானைட்ஸை வைக்கிற அந்த இதை வச்சுக்கிட்டு என்னமோ போருக்கு போற மாதிரி போய் ஒரு மாணவர்களை போய் அடக்க போறாங்க.
ம்.
ஸோ இது இது யாரை எனேபிள் பண்ணுதுன்னா இந்த போலீஸ் போலீஸு இந்த இவங்க இந்த இந்த பாதுகாப்புன்னு சொல்லிக்கிட்டு அடக்குமுறையை வந்து கையாளுறாங்க பாருங்க, அவங்கள தான் உதவுது.
ம்.
உலகம் முழுக்க வந்து வலதுசாரி சிந்தனை வந்து கொஞ்சம் பரவிட்டு வருது. அண்மையில ஐரோப்பால நடந்ததை நம்ம பத்தி பேசலாம். நம்ம அது கொஞ்சம் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குது.
ம்.
அது இது யுனை இதுலயும் இங்கிலாந்துலயும் ஆஹ் பிரான்ஸ்லயும் நடந்த தேர்தல் வந்து நம்ம கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்குது. ஆனாலும் பல நாடுகள் வந்து வலதுசாரி இதை நோக்கி தான் செல்லுது. இந்தியா இன்னமும் அந்த வலதுசாரி சிந்தனையில் தான் சிக்கி இன்னும் இருக்குது. ஓரளவுக்கு மோடியுடைய பலம் வந்து குறைந்திருந்தாலும் இன்னமும் அவர் வந்து அவரால் செய்ய இன்னமும் அவர் தான் முத பிரதம மந்திரி. அதனால அந்த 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 சர்வாதிகார சிந்தனை வந்து தொடரும். இதை இதை இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப ஈவன் டெமோக்ராட்ஸே இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு, ஓ இதனாலதான் எங்களுக்கு நிறைய போலீஸ் வேணும், இதனாலதான் போலீஸ்க்கு வந்து நம்ம நிறைய உதவிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு போறாங்க.
ம். ம்.
மோர் போலீஸ் மோர் கன்ஸ், இப்படிதான் போகுது.
ம்.
இதனால என்ன ப்ராப்ளம், இதுல ரூட் காஸ் என்ன, எப்படி சால்வ் பண்றதுன்னு எவனும் யோசிக்கிறது.
ம்.
உடனே அவங்களுடைய அஜெண்டா, இப்ப என்ஆர்ஏன்னு ஒண்ணு இருக்குது இங்க, நேஷனல் ரைஃபிள் அசோசியேஷன், ரொம்ப பவர்ஃபுல் அசோசியேஷன். அந்த ஏபேக் இஸ்ரேலுடைய லாபி மாதிரி அதுவும் பெரிய பவர்ஃபுல்.
ஓகே.
அவங்க இப்ப இதை எடுத்துக்கிட்டு பாருங்க, ஒரு அதிபருக்கே இந்த மாதிரி நடந்திருக்குது, அப்ப எல்லாருக்கும் நம்ம துப்பாக்கி கொடுத்தோம்னா இது நடக்காது.
ம்.
இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். எல்லாருக்கும் துப்பாக்கி இருக்கணும், வீட்டுல எல்லாருக்கும் துப்பாக்கி இருந்துச்சுன்னா வன்முறையே நடக்காதான் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு இதெல்லாம் வந்து உதவுது. இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் உதவுது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
இல்ல, எல்லார்ட்டையும் ஆயுதம் இருந்தா அது போர் இல்ல, அது சாதாரண வாழ்க்கையாவே இருக்காதே.
அது அது வந்து கொஞ்சம் அந்த சிந்திக்கிற மக்களுக்கு அது புரியுது. ஆனா அந்த இந்த இந்த என்ஆர்ஏன்னு ஒரு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த என்ஆர்ஏ ரொம்ப பவர்ஃபுல் ஆர்கனைசேஷன், பவர்ஃபுல் லாபி அது.
ஓகே.
அவங்க வந்து டெமோக்ராட்டு ரிப்பப்ளிகன் ரெண்டு பேருக்கும் காசு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஏபேக் மாதிரி தான், அந்த இஸ்ரேல் லாபி மாதிரி தான் அவங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து அப்படியே கிளிப்பிள்ள மாதிரி அப்படியே திரும்பி ரிப்பீட் பண்றதுதான் இந்த இந்த அரசியல்வாதிகளுடைய வேலை. ஏன்னா பணம் கொடுக்குறாங்க அவங்க.
ஓகே.
அதனால இன்னும் அமெரிக்கா வந்து இப்ப மற்ற நாடுகள்லாம் எடுத்துன்னு வச்சுங்களேன், இப்ப இங்கிலாந்து, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து இந்த அளவுக்கு துப்பாக்கிகள் வந்து அங்க பிரயோகம் கிடையாது. அங்க அந்த மார்க்கெட்லயே அவைலபிள் கிடையாது. ஆனா அங்க இருக்கிற வன்முறை பாத்தீங்கன்னா குறைவு, ரொம்ப குறைவா தான் இருக்குது.
ம்.
அதனால துப்பாக்கி அதிகமா கொடுக்க கொடுக்க வன்முறை குறையும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா இவங்களுடைய இந்த லாபியோடைய கற்பனை இது.
ஓகே. ரைட். இன்னொரு பக்கம் இந்த வலதுசாரி தன்மை அதிகரிக்க அதிகரிக்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது வந்து நிறைய சிக்கல்களை சந்திக்குது. அது ஒ- ஒத்த சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு சிலரோடு நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பும், மற்றவர்களோடு டிப்ளமசின்றது வந்து அஹ், அது வந்து எதிரிகளோடு உறவாடுவது அது தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் அஹ், கடந்த கால உறவுகள் அப்படின்றது அப்படித்தான் இருந்திருக்கிறது. இப்போ இந்த வலதுசாரித்தன்மை இப்ப இஸ்ரேலா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், அல்லது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உறவுகளா இருக்கட்டும், இப்ப இது எல்லாத்துலயுமே அஹ், புலம்பெயர்ந்து வாழுகின்ற இந்தியர்கள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன் போருக்கு வந்து இந்தியர்கள் வந்து அடியாட்களாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி தகவல் வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு இந்தியர்கள் அடியாட்களாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் தகவல் வருது. இலங்கையில ஏற்கனவே அஹ், ஒரு பெரிய எண்ணிக்கையிலான உறவுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னமும் அங்கு பிரச்சனை இருக்கிறது, புலம்பெயர்ந்த உறவுகளுக்கான பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப இந்த சிக்கல்கள்ல இந்த வலதுசாரி தன்மை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது?
வலதுசாரி சிந்தனை வந்து உலகத்தினுடைய அமைதிக்கு எதிரானது அப்படிங்கிறதுல எந்த எல்லாருக்குமே அது, அதாவது ஆக்டிவிஸ்ட்னு சொல்றாங்க போராளிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது. ஆனா நீங்க அது வலதுசாரி சிந்தனை அரசா இருக்கட்டும், இல்ல இடதுசாரி சிந்தனை, இல்ல இல்ல மாடரேட் நடுநிலையில இருக்கிற இப்ப biden போன்றவங்க எல்லாம் நடுநிலையாளர் அப்படின்னு தான் உள்ள வந்தோம். ஆனா அங்க பாலஸ்தீனியர்களை அழிக்கிறதுக்கு யார் உதவுனா?
ம்.
இங்க இருக்கிறது வந்து டெமோக்ராட்டிக் அரசு இங்க நடக்குது அமெரிக்கால. ஆனா முழு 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 உதவி வந்து இங்க இருந்து தானே போச்சு, டெமோக்ராட்ஸ் தானே கொடுத்தாங்க.
ம்.
நம்ம வல எல்லாத்துக்கும் வலதுசாரி சிந்தனை வலதுசாரி சிந்தனை நிறைய தவறுகள் செய்யறாங்க. ஆனா இப்ப இப்ப பாலஸ்தீனியத்துல நடந்த இதுக்கு யார் உதவுனா?
ம்.
ஐரோப்பால இருக்கிற அத்தனை நாடுகளும், ஸ்பெயின் தவிர, ஸ்பெயின் அயர்லாந்து தவிர மற்ற எல்லா நாடுகளும் இன்னமும் வந்து இஸ்ரேலுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்குது. அவங்க எல்லாம் யாரு? அவங்க எல்லாரும் வலதுசாரியா?
ம்.
இல்ல. அந்த ரிஷி சுனாக் அங்க அவங்க வலதுசாரி விட்டுடுவோம். இப்ப biden யாரு? biden வந்து ஒரு டெமோக்ராட். ஆனா அதனால இவங்க வலதுசாரி சிந்தனை அரசா இருக்கட்டும், இடதுசாரி சிந்தனை அரசு எல்லாமே. இப்ப ரஷ்யால இருக்கிறது வந்து வலதுசாரி அரசு கிடையாது, ரைட்? யுக்ரைன்ல இருக்கிறது அது எந்த அரசுன்னு எனக்கு புரியல, அவங்களுடைய இதே ஒன்றும் புரியல. ஸோ அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இப்போ இந்தி இப்போ இந்தி இந்திய இலங்கை இது இலங்கை தமிழர் ஈழ பிரச்சனையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு மற்ற எல்லா நாடுகளும், பாகிஸ்தான் முதற்கொண்டு சைனா முதற்கொண்டு ரஷ்யா முத அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து எதிரி நாடுகள், இந்தியாவும் சைனாவும் எதிரி நாடுகள்னு சொல்லிக்குவாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இலங்கை அரசுக்கு உதவி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு வரப்ப அங்க வலதுசாரி சிந்தனை இடதுசாரி சிந்தனை அதுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. நீங்க அந்த நீங்க இந்த டிப்ளமேட்டிக் பாதிப்பு ஏற்படுது, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ல பாதிப்பு ஏற்படுது, அது கூட வந்து எனக்கு வந்து நான் எனக்கு அதை என்னால் நம்ப முடியல. அது இப்ப modi யை வந்து modi க்கு விசா ரிஜெக்ட் பண்ணாங்க அமெரிக்க அரசு.
ஓகே. ம்.
இப்ப modi யை வந்து அவங்க கூப்பிட்டு வச்சு கொண்டாடலையா? எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இருக்கிற எல்லாருமே வந்து அந்த சர்வாதிகார மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு நல்ல நான் மக்கள்கிட்ட சொல்லுவேன், ஒரு இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டிலையும் வந்து டெமோக்ரஸி கிடையாது, ஜனநாயகம்ங்கிறதே கிடையாது.
ம்.
கொஞ்சம் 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 ஒரு ப பரவாயில்ல அப்படின்னு சொல்ல போனா அந்த ஸ்காண்டினேவியன் நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபின்லாந்து, அங்க கொஞ்சம் இருக்கும், மேபி நியூசிலாந்து போன்ற நாடுகள்ல ஓரளவுக்கு ஜனநாயகம் இருக்குது. மற்றபடி வந்து முழு முழு சுதந்திரம், முழு ஜனநாயகம், ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமோக்ரஸி அப்படிங்கிறது உலகத்துல எந்த நாட்டிலையுமே எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை அப்படிங்கிறது தான்.
இந்தியாவுல இப்ப N D A three point O form ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதத்தை நிறைவு செய்ய போகிறது. இந்த என்டிஏ த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் வந்து ஒரு நம்பிக்கையை தான் கொடுத்துருக்குது. இந்த தேர்தல் கொஞ்சம் ஏமாற்றம் நமக்கு, modi அரசு தோற்கடிக்கப்படும் நாங்கெல்லாம் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா அது அது நடக்கல. அது ஆனால் இருந்த ஆனாலும் ஒரு நானூறு இடங்களை நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் வந்து அது அரசியலமைப்பையே அப்படியே புரட்டி போடுவோம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தவங்களை வந்து கொஞ்சம் வாயடக்கி வச்சிருக்கிறது இந்த தேர்தல்.
ம்.
அதுல வந்து அதுவும் மைனாரிட்டி அரசாக பாஜக வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அது வந்து நம்ம காங்கிரஸ்க்கு நம்ம வந்து கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும், எல்லா எதிர்கட்சிகளையும், குறிப்பா குறிப்பா ராகுல் காந்தி. ஏன்னா இது ராகுல் காந்தியோடைய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இது மற்ற காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல தலைவர்களே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறது ராகுல் காந்தி மட்டும் தான் தலைவர், அங்க வேற யாருமே கிடையாது.
ம்.
லோக்கலா இருக்காங்க சில பேர், சச்சின் பைலட் போன்றவங்க எல்லாம் நிறைய வேலை செய்யறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. இங்க கர்நாடகால சித்தராமையா அந்த மாதிரி ஆட்கள்லாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு விழுக்காடு வந்து ராகுல் காந்திக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும் இந்த இது. அவங்க ஏன்னா அவங்க வெற்றி பெற்றதுல அதுக்கு அதுக்கப்புறம் மற்ற கூட்டணி கட்சிகள் திமுக ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது. அங்க உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிராலெல்லாம் நிறைய எதிர்கட்சிகள் நல்லா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த இப்போ மோடிக்கு வந்து பல் பிடுங்கப்பட்ட ஒரு அப்படின்னு நம்ம நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர் வந்த உடனேயே வந்துட்டு நிறைய ஒரு சர்வாதிகாரம் உடைய சட்டங்களை வந்து ஏற்றிட்டு தான் இருக்கிறார். ஸோ அவர் அவர் வழியில போயிட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அதுக்கு ஒத்து உதுற சில கட்சிகளும் இருந்துகிட்டு தான் இருக்குது. சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், இல்லை நிதிஷ்குமாரா இருக்கட்டும். அதனால மோடியுடைய பலம் வந்து அவர் ரொம்ப குறைச்சிட்டாரு, அவர் திருந்திட்டார் அப்படிலாம் நம்ம சொல்லவே முடியாது. இந்த இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் நம்ம நிறைய அனுபவிப்போம். நிறைய தேர்தலில் ஒருவேளை காங்கிரஸ்காரனுங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை என்னன்னா காங்கிரஸ்காரன் வேலை செய்ய மாட்டேங்கிறான்.
ம்.
இப்ப திமுக இங்க இங்க எடுத்துக்கிட்டாலும் காங்கிரஸ் தொகுதிகளில் வேலை செய்யறவங்க திமுக காரன் தான் வேலை செய்யறான்.
ம்.
அந்த அந்த இப்ப ராகுல் காந்தி உழைச்ச அளவுக்கு எல்லா தலைவர்களும் உழைச்சிருந்தாங்கன்னா நேரம் அவங்க வெற்றி பெற்றிருக்கலாம் ஒரு வேலை. அந்த மனுஷன் வந்துட்டு இங்க இருந்து கிழக்குல இருந்து மேற்கும் வடக்குல இருந்து தெற்குக்கும் போயிட்டு நடந்து போய் ஏதோ வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனா ஒரு நம்பிக்கை இருக்குது என்னன்னா இவங்க நினைச்சதை செய்ய முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து இந்த டீலிமிட்டேஷன்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஹோல்ல போட்டு வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலம். இப்ப ராஜ்யசபால வந்து எதிர்கட்சிகள் அதிகமா வெற்றி பெற்றதுனால ராஜ்யசபால வந்து எதிர்கட்சிகள் பலம் பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தேர்தல் வர்றப்ப தெரியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப அவங்களால வந்து அவங்க நினைச்சபடி இப்ப நீட்டு போன்ற you know அநீதி சட்டங்களை வந்து அவங்களால செய்ய முடியாதுன்னு நம்ம நம்புவோம். ஆனா இந்த இந்த சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கொஞ்சம் கொஞ்சம் ரீசனபிளா சிந்திச்சாங்கன்னா மோடியை கொஞ்சம் அடக்கி வைக்கலாம் அவங்க.
ம்.
ஆனா எப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். அரசியல்வாதிகளை வந்து நம்ம நம்பவே முடியாது நம்மளால.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி இந்திரா, நன்றி.